இதுக்கு கூட தலைவர் விஜயின் கட்சி பாடலா என ஆச்சரியப்படுத்தும் வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே தலைவர் விஜய்க்கு தான் பிற நடிகர்களை விட ரசிகர்கள் அதிகம். தளபதியின் இளைஞர்கள் படையை யாராலும் வெல்ல முடியாது. அதோடு தலைவர் விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்களும் அதிகம். பிறந்த குழந்தைகள் கூட தளபதியின் பாடல்களை கேட்டால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். சிறுவர்கள் தளபதியின் பாடல்களுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோக்களை நாள்தோறும் சமூக வலைதளங்களின் வழியே காண முடிகிறது. அவரது படங்களில் வரும் பாடல்களை போன்றே அவரது கட்சி பாடல்களும் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரையுமே கவர்ந்துள்ளது. தற்போது குழந்தைகள் கோகோமிலன், சுட்டி டிவி போன்ற சேனல்களை தவிர்த்து தளபதியின் பாடல்களை பார்ப்பதிலேயே அதிக ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். அதை நிரூபிக்கும் வகையில் தற்போது ஒரு நிகழ்வு அரங்கேறியுள்ளது. இதுக்கு கூட விஜயின் கட்சி பாடலா என ஆச்சரியப்படுத்தும் வகையில் தற்போது வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சிறு குழந்தைகளுக்கு மொட்டை போடுவது எவ்வளவு கடினம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இங்கே ஒரு குழந்தைக்கு முதல் மொட்டை போடும் நேரத்தில் குழந்தை அழாமல் இருக்க குழந்தையின் தாயார் மொபைல் போனில் தலைவர் விஜயின் கட்சி பாடலான உங்க விஜய் நான் வரேன் என்ற பாடலை காண்பிக்கிறார். குழந்தையும் அதை பார்த்து கொண்டே சமத்தாக முடிவெட்டிக் கொள்கிறது. இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் இதற்கு கூட தலைவர் விஜயா என பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.